நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு என்னென்னா, தாமிரபரணி ஆற்றில் வந்து மாசு அடைஞ்சிருக்குது. இந்த மாசு எதனால் காரணம் அப்படின்னா, இந்துக்கள் வந்து அவங்களுடைய ரிச்சுவல்ஸ், குறிப்பாக திதி கொடுக்கறது, தர்ப்பணம் கொடுக்கறது, இந்த ஆடி அமாவாசை இது மாதிரி நாட்களில் இருக்கும் பொழுது அதிகமாக அங்கே மக்கள் இந்துக்கள் வந்து இந்த ரிச்சுவல்ஸ் செய்கிறதுனால மாசடைந்திருக்குது. இதற்குன்னு நீங்கள் வந்து ஒரு டைரக்ஷன் கொடுக்கணும். இந்த தர்ப்பணம் பண்ணுறதுக்குன்னு ஒரு இடத்த பாபநாசம் அந்த பகுதியில் தாமிரபரணி ஆற்றில் போகிற இடத்துல நீங்கள் கொடுக்கணும். அதிகப்படியாக மக்கள் வந்து இந்த மாசு ஏற்படுத்துகிறாங்க, இதற்கு ஒரு வழிவகை செய்ய வேண்டும்னு ஒரு பப்ளிக் லிட்டிகேஷன் ஒருத்தர் போட்டிருக்காரு, முருகன்கிறவர். அது சம்பந்தமாக கோர்ட் ஒரு அப்சர்வேஷன் சொல்லியிருக்கு. இந்துக்களுடைய வழிபாட்டு உரிமைக்கு தொந்தரவு தராமல், அதை தடை செய்யாமல், அதே நேரத்தில் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும்படியாக அதுக்கான நீங்கள் ஆய்வு மேற்கொள்ளணும் அப்படின்னு அரசுக்கு சொல்லியிருக்காங்க. அரசு உடனே எப்போவும் இந்த கோர்ட்டு சொல்கிறத உடனே கேட்டுருணும் இல்லையா, உடனே அந்த அரசு தரப்பில் ஆஜரான வக்கீல் இல்லை இல்லை இதுக்காகவே அரசும் கோயிலும், அரசையும் சும்மா சேர்த்துக்கிட்டாரு, கோயிலேருந்து இதுக்காக ஒரு அஞ்சு கோடி ரூபா ஒதுக்கியிருக்காங்க, இது மாதிரிலாம் எப்படி பண்ணணுங்கிறதுக்காகலாம் மாஸ்டர் பிளான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்கள் அப்படின்னு அவங்களும் சொல்லியிருக்காங்க. இந்த மாஸ்டர் பிளானை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதாவது தமிழக அரசோ இந்து அறநிலையத்துறையோ இந்துக்களுக்கு ஆதரவாக, பெரும்பான்மை மக்களுக்கு ஆதரவாக இருக்கும் என்று யாராவது நினைத்தால் அது வந்து சூரியன் மேற்கில் உதிக்கிறதுக்கு அப்படின்னு நினைக்கிறதுக்கு சமம். அது எப்படி திமுக ஆட்சியில் ஊழல் இல்லா இருக்காது, திம் ரவுடிசம் இருக்காது, கட்ட பஞ்சாயத்து இருக்காது, கள்ளச்சாராய சாவு இருக்காது அப்படின்னு நம்புகிறவங்க தான் இதையும் நம்ப முடியும்.
ரவுடிசம் இருக்காது,
ஏன்னா இவங்களுடைய கடந்த கால வரலாறு, இவங்களுடைய செயல்பாடு எல்லாமே, இவங்களுடைய நோக்கமே ஸ்டிக்கர் ஓட்டுறது. கண்டதேவியில் பதினஞ்சு வருஷம் கழித்து தேரோட்டம் நடக்குது. அங்கே லோக்கலில் இருக்கிற மக்கள்லாம் சேர்ந்து, அங்கே ஆர்எஸ்எஸ் மாதிரி ஜாதியை கடந்து செயல்படக்கூடியவங்கெல்லாம் சேர்ந்து, இந்து முன்னணியெல்லாம் சேர்ந்து முயற்சி செஞ்சு கண்டதேவியில் தேரோட்டம் நடக்குது. எங்கள் ஆட்சியில் தான் தேரோட்டம் நடத்துகிறோம், நாங்கள் தான் நடத்துகிறோம் அப்படிம்பாங்க. ஆனால் நெல்லையப்பர் கோவிலில் ஏன்டா தேரோட்டம் அறுந்து போச்சு அப்படின்னு கேட்டாக்க, இல்லை இல்லை அது நிறையா பேர் பிடிச்சி இழுத்துட்டாங்க, நிறையா பேர் பிடிச்சி இழுத்தா தேர் வேகமாக வரும் நவரணும்.
இழுக்கிறதுக்கு பேர் இல்லை, நிறைய பேர் இழுக்கிறதுக்கு பேர் தான் தேர்.
அவர் அதுக்கு ஒரு ஆளாக இழுக்க முடியும், ஊர் கோடி தேர் தேர் இழுக்கிறதுனே சொல்கிறது நம்ம ஒரு இது வச்சனமே உண்டு. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஏன் எல்லாரும் இழுத்துட்டாங்க, ஒரு ஆளால் எப்படி அந்த தேரை இழுக்க முடியும்? அதை அந்த இழுத்த உடனே அருகிற அளவுக்கு இருக்குன்னா அப்போ இவங்களுடைய மெயின்டெனன்ஸ் எவ்வளோ? எதுக்கு சொல்ல வரேன்னா, ஆயிரக்கணக்கான மக்கள் கூடுற இடத்துல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாதுன்னு இதெல்லாம் முன்னாடியே செக் பண்ணி செக் அண்ட் பேலன்ஸில் கொண்டு போக வேண்டிய இந்த அரசு அதை பற்றியே கவலைப்படாமல் இது இது வந்து ஒரு இந்து விரோத அரசுன்னு சொல்கிறதுல என்ன தப்பு அதை சொல்லுங்கள். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம்,
இல்லை, அடுத்தடுத்து நடக்கிறதுனால நீங்கள் ஒன்று ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். அறந்தாங்கியில் ஒரு தேழு தலக்குப்புறக
இப்போ தேரே கவுந்து போச்சு, தேரே கவுந்து போய் அது வந்து அதே மாதிரி கிருஷ்ணகிரியில் வந்து ஒரு தேரோட்டமே நடத்தாத அப்படின்னா என்ன, மேலே கரண்ட் கம்பி போகுதுங்க, அப்போ கடைசியில் இந்த இந்த மாதிரியே இவங்க தொடர்ந்து இந்துக்களுக்கு எதிராகவே எல்லா விஷயத்துலையும் செயல்படக்கூடியவங்க.
சரி பாப்பாரப்பட்டி இல்லை, மக்கள் போராடி தான் கடைசியில் நடந்திருக்கு.
நீங்கள் வந்து சர்ச்சில் போய் வழிபடலாம், மசூதியில் போய் வழிபடலாம் சீன வைரஸ் காலத்தில், ஆனால் கோவிலை மட்டும் திறக்க மாட்டோம். அதுக்கு இளம் சிங்க அண்ணாமலை போய் போராட்டம் நடத்தினதுக்கப்புறம் தான் மக்களுக்கு வழிபாட்டு உரிமையை மீண்டும் கிடைக்கப்பட்டது. இந்த அளவுக்கு செயல்படக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் கோர்ட்டில் போய் சொல்கிறேங்கிறது மைசூருக்கும் மைசூர் பாக்குக்கும் என்ன சம்மந்தமோ அதுதான் இவங்களுடைய ப்ளூ பிரிண்ட்டு, எங்களுக்கு மேஜர் பிளான் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், எனக்கு தெரிஞ்ச அந்த வழக்கு போட்டவருக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம ஊர்கிட்ட திருவையாறு புஷ்யப்படித்துறை இருக்குது, இது கும்போணத்தில் மாமாங்க குளம் இருக்குது, இதில்
ஐயோ,
திருச்சி அம்மா மண்டப படித்துறை இருக்குது. இந்த மாதிரி எல்லா ஊர்லேயும் எங்கள் ஊரில் கொள்ளிடத்தில் மா மாசி மகத்துக்கு ஜனங்க வராங்க. எல்லா ஊர்லேயுமே நீங்கள் எங்கெங்கெல்லாம் நதிகள் இருக்கும், ராமேஸ்வரத்தில் அங்கே அக்னி தீர்த்த கடல்னு அந்த இதுக்கு பேர்.
ராமேஸ்வரமும் அதே போல் இருக்குது. ராமேஸ்வரத்தில் மிகப்பெரிய அளவு
நான் சொல்கிறது நதி ஓரமாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா நதி ஓரமாக தான் வந்து மக்களுடைய நாகரிகமே மேம்பட்டுருக்கு. அதனால தான் தஞ்சை மக்கள் வந்து ஒரு மேம்பட்ட அளவில், ஒரு சிந்தனை அளவில், ஒரு சி சிந்தனையாலும் செயலாலும் செல்வத்தாலும் செழிப்பாக இருக்கிறதுக்கு காரணமே நதி, நம்மளுடைய நதி நாகரிகம் தான் வச்சுங்க. இந்த அம்மா மண்டப படித்துறை இந்த பகுதிகள்லாம் வந்து ஓரளவுக்கு கட்டுப்பாடாக இருந்தாங்க. ஆனால் இதில் ஒரு சின்ன கருத்து, பக்தர்களே நம்ம மேலே பாஞ்சு பிராண்டக்கூடாது. அந்த ஒரு இதோட நாம் ஒரு கோரிக்கையோட மக்கள்கிட்ட சொல்கிறேன். திருநள்ளாறில் போய் நலன்குளத்தில் போய் நீங்கள் மூழ்கி எழுந்து நீங்கள் போய் சனீஸ்வர பகவானையும் தர்பாரண்யேஸ்வரையும் வழிபடலாங்கிற ஒரு நமக்கான ஒரு உரிமை இருந்தது. எவனோ ஒரு ஜோசிகாரன் சொன்னாங்கிற பேச்சை கேட்டுட்டு நலன்குளத்தில் இவங்க துணியெல்லாம் அவுத்து விட்டு மலைமலையாக துணி குமிஞ்ச உடனே அதுக்கப்புறம்
து தண்ணியை விட துணி அதிகம்.
துணி அதிகமாகிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க ஆளை போட்டு துணியை எடுக்க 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 நீங்கள் போய் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா எவன் ஜட்டியாக தான் உங்கள் தலையில் படும், அந்த அளவுக்கு அங்கே இருந்தது அது. அதுக்கப்புறம் அந்த துணியெல்லாம் அள்ளி கரை கரையில் போடுறதுக்கு ஒரு நாலு ஆளை போட்டு அதுக்கு ஒரு கான்ட்ராக்ட் விட்டு இந்த கோவில் வந்து தருமபுரம் ஆதீனம் இதில் இருக்குது, திருநள்ளாறு கோவில். அவங்களும் மேக்சிமம் ஏதோ ட்ரை பண்ணி பார்த்து கடைசியில் ஒன்றுமே பண்ண முடியல. நீ இப்படி இருந்தால் தானே அட்டூழியம் பண்ணுறேன்ட்டு சுற்றி கம்பி கம்பி வேலி போட்டு கட்டி பூட்டி வச்சுட்டாங்க. அதே மாதிரி ராமேஸ்வரம் போய் கடலில் முழுங்கி ஏந்தோன்னா அங்கேயும் துணி, காலுங்கீழ துணி, சுற்றி துணி, மலைமலையாக குமிஞ்சு கிடக்கு. எவனோ ஜோசிகாரன் சொன்னாங்கிறதுனால இது இது வந்து ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்குள்ளே வந்த ஒரு டார்ச்சர் இந்த ஒரு விஷயம். இது வந்து அவனுடைய மூட நம்பி இது வந்து மூட நம்பிக்கைன்னு சொல்லி இது பண்ணும்போது குறைஞ்சபட்சம் அரசு இதை ஃபில்டர் பண்ணுற ஒரு வழியை பண்ணி நீராடுறது நதியில் இப்போ நீங்கள் வந்து தை தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, மாலையபட்ச திதி, இந்த மாதிரி அமாவாசை, பௌர்ணமி, அதுக்கப்புறம் இது கிரகண காலம், எல்லாமே நம்மளுக்கு வந்து நெருங்கிய தொடர்பு. நம்மளுக்கு நீரோட்டத்தும் நீரோட்டமும் மனித வாழ்க்கையும் இந்து சமுதாயமும் பின்னி பிணைந்தது. அவன் திதி கொடுக்கறதோ காரியம் செய்யறதோ நதி தீரத்தில் தான். நீங்கள் இப்போ கூட போய் மயிலாப்பூர் கபாலி கோவில் வாசலில் போய் பாருங்கள், அந்த குளத்தங்கரையில் பாருங்கள், அங்கே கூட அங்கே இது பண்ணிட்டு இருக்காங்க. தண்ணி இல்லாத கேஆர் கோவில் குளத்துக்கிட்ட பாருங்க, அந்த குறிப்பிட்ட அந்த வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவங்க அந்த இடத்துல ஒரு அடிப்பம்பு வச்சு தண்ணி டேங்க்கும் வச்சு அவங்க காரியம் பண்ணுறதுக்காக அந்த டி நகர் பகுதியில் வாழக்கூடிய வன்னியர்களுக்காக அந்த குளத்தங்கரையில் செய்கிறது தான் ஐதீகம்னு சொல்லி அந்த அளவுக்கு இந்து சமுதாயத்தில் அனைத்து சமுதாய மக்களுக்கும், அதுவும் மாசி மகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓமாம்புலியூரில் பட்டியலின மக்கள் தான் மிக அதிகமாக. இதை கல்கி அவருடைய பொன்னியின் செல்வன் இதுலேயும் சரி, மயிலக்காளைங்கிற ஒரு நாவல்லையும் இதையும் குறிப்பிட்டு எழுதியிருக்காரு. அந்த அளவுக்கு ஜாதி வேறுபாடு இல்லாமல் நதிகளை ஒட்டியே மனிதனுடைய நம்பிக்கையும் நாகரிகமும் அமைந்த இடத்துல மக்களும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து செயல்படணும். ஆனால் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குங்கிறதுனால மூட்டைப்பூச்சிக்காக வீட்டை கொளுத்துற கதையா இந்த பயலெல்லாம் என்ன பண்ணுறானுங்க, விநாயகர் சதுர்த்தி வந்ததுன்னா இந்து முன்னணிக்கும் விநாயகர் வைப்பவர்களுக்கும் எச்சரிக்கை, நீங்கள் நீர்நிலைகளில் அதை செய்யக்கூடாது, கட்டுப்பாடு விதித்துள்ளோம். இதெல்லாம் இப்போ பேசுகிறவங்க, நீங்கள் வந்து மூவாயிரம் பிள்ளையார் போன வருஷம் வச்சிங்க, இந்த தடவை எப்படி மூவாயிரத்தி ஒன்று வைக்கலாம் அப்படின்னு கேட்குற இந்த பயலுங்க யாரையாவது போய் ஏதாவது ஒரு ஜமாத்தாரை கூப்பிட்டு, சார் போன வருஷம் நீங்கள் இரநூறு ஆடு வெட்டினீங்க, நாலு ஒட்டகம் பலி கொடுத்தீங்க, இந்த வருஷம் நீங்கள் இரநூத்தி ஒன்று இல்லை அஞ்சாவது ஒட்டகம் பலி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய அருகதை இவங்களுக்கு உண்டா அப்படிங்கிறத மக்கள் கேள்வி கேட்கணும். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து மக்களும் கட்டுப்பாடோடு இருக்கணும், அரசாங்கமும் இந்து விரோத மனப்பான்மையை விட்டு போகணும். ஏன்னா நதிகளை வந்து ஒரு இயற்கையின் மறுவடிவமாக பார்க்கக்கூடிய ஃபாரின்ல வந்து பல்வேறு நாடுகளில் வந்து அந்த நதிகளினுடைய தூய்மை பராமரிக்கப்படுகின்றது. ஆனால் நம்ம ஊரில் நதி புனிதம், அதில் நதியில் போய் நீராடுறதே ஒரு முக்கியமான தீர்த்தமாடுதல்ங்கிறதே ஒரு பெரிய விஷயமாக நம்பிக்கையாக கருதப்படக்கூடிய காசியில் போய் இவங்க இல்லாத அட்டுழியெல்லாம் நம்ம ஆளுங்க பண்ணவும். நல்ல வேளை ஒரு சுயம் சேவகர் பிரதமரானோன்னா அந்த தொகுதியிலேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவுடனே அந்த எந்த அளவுக்கு சீர்படுத்தி முன்னாடி காலை வச்சாலே குழ குழன்னு இருக்கும் அப்படின்னு பல பேர் வந்து அந்த இறங்கி குளிக்கிறதுக்கே சங்கடப்பட்டவங்கெல்லாம் இன்றைக்கி இறங்கி நல்லா அமுங்கி குளிச்சுட்டு வந்து அவங்களுடைய மத நம்பிக்கைகளை மத சடங்குகளை செய்கிறாங்க. எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பா நம்மளுடைய நண்பர் ஒருத்தர் சொன்னார், அந்த காசியில் படகுல போய் அங்கே போய் திதி கொடுக்க தர்ப்பணம் கொடுக்க போகிறவங்க பால் எடுத்துகிட்டு போகும்போது இப்போ செஞ்சு வைக்கிற அந்த சடங்குகளை செஞ்சு வைக்கிற புரோகிதரை பால் பாக்கெட் கொண்டு வராதிங்க, பாத்திரத்தில் கொண்டு வாங்க. அப்படி ஒருவேளை பால் பாக்கெட்டில் கொண்டு வந்தால் அதுக்கு தனியாக ஒரு பையை வச்சு அதை கரையில் கொண்டு வந்து சேர்த்து அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் அங்கே மாற்றம் வந்திருக்கு. அதே மாதிரி மாற்றம் நம்ம மயிலாடுதுறை இதில் கூட நம்ம பார்க்கலாம். கடமுக படித்துறையில் கூட ஓரளவுக்கு அங்கே பல்வேறு மாற்றங்களை அங்கே நம்மளுக்கு நிறையா நண்பர்கள் இருக்காங்க. அதில் ஒரு யோகா மாஸ்டர் இருக்கார், அங்கே அப்பர் சுந்தரம்னு ஒருத்தர் இருக்கார். அவர் அவங்கெல்லாம் டெடிக்கேட்டடாக நம்ம மயிலாடுதுறை ராஜேந்திரன் போன்றவர்கள்லாம் அங்கே இந்த ஆறு மாசுபடாமல் இருக்கணுங்கிறதுக்காக வேலை செய்கிறாங்க. அதனால் இதில் சமுதாய அர்ப்பணிப்பு உணர்வுகளோட சமுதாய சிந்தனையோடு செயல்படுறவங்களுடைய கருத்தை கோர்ட்டும் அரசாங்கமும் கருத்தில் கொள்ளணும். இந்த செவிட்டு அரசாங்கத்துக்கு காதில் விழாது. இருந்தாலும் மக்கள் வந்து இந்த நம்மளுடைய நதிகளையும் நம்மளுடைய கலா நம்மளுடைய கலாச்சாரம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் நதிகளும் நீர்நிலைகளும் பாதுகாக்கப்பட வேண்டும். நாமும் நம்முடைய ஒத்துழைப்பை நல்குவோம்.